அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முடக்குவாதம் பாதிப்புகளில் ஏற்படக்கூடிய டிஃபார்மிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த டிஃபார்மிட்டி அப்படின்றது என்ன அப்படின்னீங்கன்னா, பொதுவாக இந்த முடக்குவாதம் நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வலி அதிக அளவில் ஏற்படும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னீங்கன்னா, ஒரு ரெஸ்டிங் பொசிஷனுக்கு வந்து போவாங்க. அந்த ரெஸ்டிங் பொசிஷன்னா இவர்களுக்கு எந்த பொசிஷனில் வலி இல்லாமல் இருக்கோ அதுதான் அவங்களுடைய ரெஸ்டிங் பொசிஷன். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க கை கால்களில் மடங்கிய ஒரு நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது முக்கியமாக படுக்கையில் இருக்கும் பொழுதும் இருக்கைகளில் அமரும் பொழுதும் இந்த மாதிரி அவங்க ஒரு ஓய்வு நிலைக்கு வந்து மூட்டு பகுதியை வைத்திருப்பாங்க. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, இந்த மூட்டு பாதிக்கப்பட்டவர்கள் அவங்களுடைய படுத்திருக்கக்கூடிய பொசிஷன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லா முதுகை வளைச்சி இரண்டு கை நல்லா இறுக்கம் வந்து வச்சு, இல்லாட்டி கை இப்படி மேலே வந்து நெஞ்சு மேலே வந்து வச்சுட்டு கையை மடக்க பொசிஷனில் கால்களையும் மடங்கிய நிலையில் வச்சு படுத்திருப்பாங்க. இது ஒரு இயல்பாகவே நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ரெஸ்டிங் பொசிஷன். பல பேர் அந்த சைடில் திரும்பி படுக்கிறது தான் ரொம்ப காமனாக வந்து நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அப்படி இவங்க அந்த ரெஸ்டிங் பொசிஷனில் வந்து போகும்போது என்ன பிரச்சனை அப்படின்னீங்கன்னா, இரவு ஃபுல்லாக ஆறு மணி நேரங்களில் இருந்து எட்டு மணி நேரங்கள் வரைக்கும் தூங்கும் பொழுது ஒரே பொசிஷனில் இந்த மூட்டு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா காலையில் அந்த மூட்டில் இறுக்கம் வந்து ஏற்படும். நான் ஏற்கனவே இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த மூட்டு பகுதியில் வலியும் இருக்கும், இறுக்கமும் இருக்கும். இப்போ இவர்களுக்கு இந்த மூட்டை அசைக்கிறதுல ஏற்படக்கூடிய பிரச்சனையின் காரணமாக இவங்க ஒருவேளை அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை வந்து குறைச்சிருக்கலாம். மூட்டு பகுதியில் வலி இருக்கிறதுனால அசைவுகளை வந்து குறைச்சிருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த மூட்டு இறுக்கம் ஏற்படும் பொழுது அதுக்கு தேவையான மருத்துவ முறைகள் எதையும் எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு சிலர் மருத்துவ முறைகள் எடுத்திருந்தாலும் ரொம்ப இன்டர்மிட்டண்ட்டாக வந்து விட்டு விட்டு எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஸோ இதனால் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த மூட்டு நாளடைவில் நாளாக நாளாக ஒரு நூற்றி இருபது டிகிரி மூமெண்ட் இருக்கக்கூடிய ஒரு மூட்டுடைய அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். நூற்றி பதினஞ்சு, நூற்றி பத்து, நூற்றி அஞ்சு, நூறு இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறையும். ஒரு ஸ்டேஜில் இவங்களுக்கு இந்த மூட்டுனுடைய பாதிப்பு கரெக்டாக மிடில் ரேஞ்சில் மட்டும் வந்து இருக்கும். அதாவது ஃபுல்லாக வந்து மடக்கவும் முடியாது, ஃபுல்லாக நீட்டவும் முடியாது, அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ இப்போ இந்த டிஃபார்மிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபிக்ஸ்டு பொசிஷனில் இந்த மூட்டு பகுதி அப்படியே போய் நின்றோம். கிட்டத்தட்ட மூட்டு அப்படியே லாக் ஆன மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு பொசிஷனில் இருக்கும். இவங்களுக்கு அந்த மிடில் ரேஞ்சில் மட்டும் ஒரு முப்பது டிகிரி மூமெண்ட் வந்து வரும். இது இன்னும் வந்து இவர்களுக்கு நாளாக நாளாக அதுவும் ரொம்ப சிவியராக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா மூட்டினுடைய அந்த அமைப்பு அப்படியே ஜாயிண்ட் ஃபியூஷன் சொல்லுவோம், அந்த மாதிரி மூட்டு வந்து மொத்தமாக வந்து சேர்ந்துற மாதிரி வந்து இருக்கும். அசைவே ஜீரோ டிகிரிக்கு போயிடும். அப்போ இவங்களுக்கு நம்ம என்ன மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். இந்த டிஃபார்மிட்டி ஏற்பட்டுருச்சு அப்படின்னீங்கன்னா முதல் பிரச்சனையே இவர்களுடைய அன்றாட வேலைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். தனக்காக பண்ணக்கூடிய செல்ஃப் கேர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வேலைகள் எல்லாம் தடைபடும். அவர்களால் வந்து பெட்ல இருந்து தனியாக எந்திரிக்க முடியாது. நம்மளுடைய bathroom activities, bathing activities, dressing activities, eating habits எல்லாத்துலேயும் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த சின்ன சின்ன பாதிப்புகள் நாளையடைவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரிய அளவில் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களோட ஆக்டிவிட்டிஸ் கிட்டத்தட்ட எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கும் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாது இவங்க வெளியில் ஒரு பப்ளிக் பிளேஸ்க்கு வந்து போகணும் அப்படின்னீங்கன்னா, ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா அதுலேயும் வந்து பலவிதமான சிக்கல்கள் இவர்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம இந்த முடக்குவாதம் பாதிப்பு இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னீங்கன்னா அந்த மாதிரி மூட்டு பகுதியில் டிஃபார்மிட்டி வரவிடாமல் பார்த்துக்கிறணும். சரி, இந்த டிஃபார்மிட்டி நம்மளுடைய உடலில் அதிகமாக எங்கே வந்து வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன மூட்டு பகுதிகள் தான். கை விரல்கள், மணிக்கட்டு பகுதிகள், கை விரலுக்கும் மணிக்கட்டுக்கும் இடைப்பட்ட அந்த மூட்டு பகுதி வந்து இருக்குது. மெட்ட அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய மூட்டு பகுதிகள், கால்களில் இருக்கக்கூடிய விரல்கள், அந்த பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன மூட்டு பகுதிகள், இது எல்லாமே டிஃபார்மிட்டி வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னீங்கன்னா கைகளில் இந்த விரல்களில் இருந்து இருக்கக்கூடிய ஒரு அசைவு கால் விரல்களில் அதிகமாக இருக்கிறது கிடையாது.
அதே நேரத்தில் அங்கே மூட்டு பகுதியில் ஏற்படக்கூடிய அந்த டிஃபார்மிட்டியும் நாம் கவனத்தில் எடுத்துக்கிற மாட்டோம். இது ரொம்ப சிவியர் அஃபெக்ட் ஆகும் பொழுது தான் நம்ம இதை கவனத்தில் எடுத்துக்கிடுவோம். அப்போ இங்கே இந்த சின்ன மூட்டுகளில் மட்டும்தான் பாதிக்குமான்னு கேட்டிங்கன்னா, அடுத்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெயிட் பியரிங் ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வெயிட்டை, நம்மளோட பாடி வெயிட்டை தாங்கக்கூடிய மூட்டு பகுதிகளும் பாதிக்கப்படும். இதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது முழங்கால்கள். முழங்கால்கள், கணுக்கால்கள், இடுப்பு மூட்டு பகுதிகள், கீழ் முதுகு தண்டுவட பகுதிகள், இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து பாதிக்கப்படக்கூடியது. இதெல்லாம் வெயிட் பியரிங் ஜாயின்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்மளுடைய உடம்புல ஹைப்பர் மொபிலிட்டிஸ் ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதிகமான மூமெண்ட் வந்து பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய தோள்பட்டை. இந்த தோள்பட்டையும் இந்த டிஃபார்மிட்டி வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இவங்க தோள்பட்டையை கிட்டத்தட்ட ஒரு முப்பதுல இருந்து அறுபது டிகிரி வரைக்கும் தான் மூவ்மெண்ட் பண்ண முடியும். இன்னும் சிலருக்கு வெறும் முப்பது டிகிரி மட்டும்தான் மூவ் பண்ண முடியும். அந்த அளவுக்குலாம் பிரச்சனை சிவியராக வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக முழங்கைகள். இந்த மாதிரி நம்மளோட உடல்ல கிட்டத்தட்ட இந்த மூட்டு பகுதி தான் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு அனைத்து மூட்டு பகுதிகளும் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒவ்வொரு மூட்டு பகுதியும் ஏற்படக்கூடிய டிஃபார்மிட்டிக்கு தனியாக வந்து பேர் இருக்கு. கை விரல்களில் ஸ்வான் நெக் டிஃபார்மிட்டின்னு ஒன்று சொல்லுவோம். கால் விரல்களில் வந்து ஹேமர்டோ இந்த மாதிரி டிஃபார்மிட்டி ஏற்படும். அதே மாதிரி நீ ஜாயிண்டில் நாக் நீ, பவுனி இந்த மாதிரி போன்ற டிஃபார்மிட்டியும் ஏற்படும். இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொரு மூட்டு பகுதியிலும் ஏற்படக்கூடிய அந்த டிஃபார்மிட்டிக்கு பெயர்களும் நிறைய இருக்கு. இப்போ இதை நம்ம வந்து எப்படி நம்ம வந்து சரி பண்ணுறது அப்படின்றது நமக்கு வந்து தெரியணும். பொதுவாக இந்த டிஃபார்மிட்டி ஆரம்பிக்கும் பொழுது இந்த தசை பகுதிகள், அது முக்கியமாக வந்து தசை நார்க்கற்றைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டெண்டான் பார்ட்டுன்னு சொல்லக்கூடியது, அது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுறது கிடையாது. ஆரம்ப நிலையில் இந்த எண்ட் ரேஞ்ச் மூமெண்ட்னு சொல்லுவோம், சரிங்களா? ஃபுல் ரேஞ்சாக நம்ம வந்து மூமெண்ட் வந்து பண்ணும் பொழுது அப்போ பெயின் வந்து ஏற்படும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஸ்டேஜில் இருக்கும் பொழுது நம்ம மூமெண்ட் வந்து குறைச்சிட்டு இருந்தா அதை திரும்பி நம்மளுக்கு வந்து கம்ப்ளீட் ரெக்கவரி கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இவங்களுக்கு பெயின், அதோட பெயின் இருக்கிறதுனால இவங்க அசைவை குறைச்சிருப்பாங்க, அவ்வளோதான். அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய அசைவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து மூமெண்ட் வந்து குறைஞ்சிருந்தது அப்படின்னீங்கன்னா அதில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சைனோவல் ஃப்ளூயிட், அதை சுற்றி இருக்கக்கூடிய சைனோவல் மெம்பரேன் போன்ற பகுதிகள் பாதிப்பு ஏற்படும். லிகமெண்ட் ஸ்ட்ரக்சரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த ஸ்டேஜில் டெண்டானில் வந்து பெரிய அளவில் பாதிப்பு வந்து ஏற்படுவது கிடையாது. இந்த டெண்டான் சொல்லக்கூடிய அந்த பார்ட்டில் வந்து நம்மளுக்கு பாதிப்பு இல்லாத காரணத்தினால நம்மளுக்கு அப்பையும் இவங்களுக்கு வந்து இயன்முறை மருத்துவத்தில் தீர்வு இருக்குது. மறுபடியும் மூட்டுடைய அசைவுகளை கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரைட். அதற்கு அடுத்தபடியாக இந்த மூட்டினுடைய இறுக்கம் கொஞ்சம் அதிகமாகி ஒரு ஸ்டேஜில் போய் மூட்டு வந்து அப்படியே லாக் ஆன மாதிரி நிற்கும். ஒரு அந்த போனி ஸ்டாப்பேஜ் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி வந்து அவங்களுக்கு வந்து மூட்டு போய் ஒரு இடத்துல நிற்குது அப்படின்னா அப்போதான் இவங்களுக்கு இந்த டெண்டன் பார்ட்டும் அஃபெக்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த டெண்டன் பார்ட் அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூட்டுடைய உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகளும் டெண்டான் அதோட சேர்த்து தசைநார் பகுதிகளும் பாதிக்கப்படும். அப்படி தசைநார் பகுதிகள் பாதிக்கப்படும் பொழுது இவங்களுக்கு இந்த தசையில வந்து இருக்கக்கூடிய அந்த மசில் பல்க்னு சொல்லுவோம் இல்லையா, பார்க்கறதுக்கு பெருசாக வந்து இருக்கக்கூடிய அந்த தசையுடைய சைஸ் வந்து நாளாக நாளாக குறைய ஆரம்பிக்கும். இது நம்ம வந்து மசில் கண்ட்ராக்சர் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜாக உங்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படும். இதில் நம்ம இந்த மூட்டு பகுதி அசைவு கிட்டத்தட்ட வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் முப்பது பர்சன்டேஜ் கீழே வந்து போகும் பொழுது ஜாயிண்ட் ஃபியூஷன் சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை ஏற்படும். மூட்டை சுற்றி எல்லா வந்து பகுதிகள்லையும் அந்த கால்சியம் டெபாசிஷன் அதிகமாகும் பொழுது கிட்டத்தட்ட எக்ஸ்ரேல பார்த்தோம்னா அது ஒரு எலும்பு போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். க்ளௌடி அப்பியரன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த கால்சியம் டெபாசிஷன் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு மூட்டு பகுதி இறுக்கம் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா இந்த இயன்முறை மருத்துவம் மூலமாக மருத்துவம் செஞ்சு இவங்களுக்கு மூட்டு அசைவுகளை கொண்டு வர்றது கொஞ்சம் சிரமமான விஷயம். ரைட். அப்போ இவங்களுக்கு இந்த ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம வந்து என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரியணும். பொதுவாக ஆரம்பத்தில் இவங்களுக்கு வெறும் ஹீட் தெரப்பி மட்டும் வந்து போதும். அதுவும் ஒரு இயன்முறை மருத்துவ மையத்தில் இருக்கக்கூடிய இந்த வேக்ஸ் தெரப்பின்னு சொல்லக்கூடிய அந்த ஹீட் தெரப்பியை பயன்படுத்துனீங்க அப்படின்னீங்கன்னா மூட்டு பகுதி வெகு சீக்கிரமாகவே வலி குறைஞ்சி ஃபுல் மூமெண்ட்டில் ஃபுல் ரேஞ்சில் நம்ம வந்து மூமெண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து வரும். அதற்கு அடுத்த ஸ்டேஜில் வேக்ஸ் தெரப்பியும் ஃபிசியோதெரபிஸ்ட் உங்களுக்கு வந்து பண்ணிவிடக்கூடிய பயிற்சிகளும் செஞ்சு விட்டோம்னா தான் ஃபுல் ரேஞ்சு மூமெண்ட் வந்து கொண்டு வர முடியும்.
ரைட். இதுக்கு அடுத்த ஸ்டேஜில் வந்து டெண்டான் இதெல்லாம் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு அந்த பழைய மூமெண்ட் வந்து கொண்டு வர்றதுல கொஞ்சம் நாள் கணக்கு அதிகமாக வந்து எடுத்துக்கிறோம். ஏன்னா இந்த டெண்டான் அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா ஏற்கனவே இந்த டெண்டானில் எலாஸ்டிசிட்டி வந்து பவர் வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். இதில் வேகமாக வந்து டெபாசிட் ஆக கால்சியம் டெபாசிட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படின்றதுனால இதில் கால்சியம் டெபாசிட் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா அங்கே இவங்களுக்கு திரும்பி மூமெண்ட் வந்து கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் காலம் அதிகமாக இருக்கும், கொண்டு வந்துடலாம். இதே எக்ஸசைஸ் தான், இதே வேக்ஸ் தெரப்பி தான். இது கொடுத்துட்டு இவர்களுக்கு ஜாயிண்ட் மொபிலைசேஷன் சொல்லக்கூடிய அந்த டெக்னிக்கும் வந்து பண்ணுவாங்க. வெறும் அந்த ரிலாக்ஸ்டு பேசிவ் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மூமெண்ட் மட்டும் இல்லாமல் அதோட ஜாயிண்ட் மொபிலைசேஷன் சொல்லக்கூடிய அந்த ஜாயிண்டை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டையும் மெது மெதுவாக அவங்க வந்து ரெஸ்டோரேஷன் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி வந்து செய்யும் பொழுது இவங்களுக்கு இது கொஞ்சம் லேட்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ரைட். ஸோ அதுக்கு அடுத்தபடியாக இதே பிரச்சனை இவங்க மசிலுக்கு வந்து போகும் பொழுது tendon part, joint part, muscle part எல்லாமே அஃபெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னீங்கன்னா அது ஜாயிண்ட் ஃபியூஸ் ஆகாமல் வந்து இருக்கிற கண்டிஷனில் the same wax therapy கொடுத்துட்டு ஜாயிண்ட் மொபிலைசேஷன் வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ரிலாக்ஸ்டு பேசிவ் மூமெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணி விடுவாங்க. பண்ணிவிட்டு மசில் ஸ்ட்ரெச்சிங் வந்து இவங்களுக்கு கொடுப்பாங்க, பேசிவ் மசில் ஸ்ட்ரெச்சிங். ஆனால் நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் இந்த இன்முறை மருத்துவத்தில் வலி குறைந்ததுக்கப்புறம் இந்த எக்ஸசைஸ் ஒரு சிலர் பண்ணுவாங்க. இன்னும் சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த ஜாயிண்ட் மொபிலைசேஷன் பண்ணும் பொழுது, ஸ்ட்ரெச்சிங் பண்ணும் பொழுது ஜாயிண்டில் பெயின் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இதை அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய அவங்களுடைய வலி தாங்கும் சக்தி எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் தினமும் அந்த ஜாயிண்டோட மூமெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ரீகெயின் பண்ண முடியும். ரைட். ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த ஸ்டேஜில் இவங்களுக்கு ஜாயிண்ட் ஃபீஸ் ஐந்து ஆயிடுச்சு, டெண்டான் கால்சிஃபிகேஷன் ரொம்ப சிவியராக இருக்குது, இந்த டிஃபார்மிட்டி ஒரு மாதிரி ஃபிக்ஸ்டு பொசிஷனில் வந்து போயிடுச்சு, பேசிவாக கூட வந்து இந்த ஜாயிண்ட் மூமெண்ட்டை வந்து அசைச்சு பார்த்தோம்னா அசைக்க முடியலை. அப்படி ஒரு ஸ்டேஜில் வந்து மூட்டு எல்லாம் இறுகி போயிடுச்சு அப்படின்னீங்கன்னா இவர்களுடைய வாழ்நாளில் இவர்களுடைய என்ன தேவை இருக்கிறதோ அதை பொறுத்து அவர்களுக்கு நிறையா அறுவை சிகிச்சைகள் வந்து இருக்கு.
இதில் முக்கியமான விஷயம் அவர்களுடைய தேவை. இந்த எய்ம் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு நம்ம வந்து சொல்லணும் இல்லையா, இந்த சிகிச்சையுடைய முக்கியமான குறிக்கோள் என்ன? ஒருவேளை இவர்களுக்கு அந்த மிடில் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய யாருக்காவது இந்த பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா அடுத்து இவங்களுடைய வாழ்நாள் வந்து இன்னும் அதிகமாக தான் வந்து இருக்கும். இவர்களுடைய நோயின் பாதிப்பு இந்த அளவுக்கு சிவியராக இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு நிறையா தொழில் ரீதியாக பாதிக்கப்படக்கூடும். அதனால் இவர்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனை வந்து இருந்துச்சுன்னா அறுவை சிகிச்சைக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. இரண்டாவது, இவங்களுக்கு அன்றாட வேலைகளை செய்வதற்கு அந்த மூட்டு பாதிப்பு அது ஒன்று மட்டும்தான் வந்து பிரச்சனையாக வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா அதற்கும் இந்த அறுவை சிகிச்சையை வந்து பரிந்துரை செய்வாங்க. அதற்கடுத்து இவங்களுடைய அன்றாட வேலைகளில் இவங்க தினமும் ஒரு ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க, தினமும் ஏதோ ஒரு கடைக்கு வந்து போக வேண்டியது வந்து இருக்குது, தினமும் இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சில வேலைகள் செஞ்சே ஆக வேண்டியது வந்து இருக்குது. ஸோ இவங்களுக்கு இந்த மூட்டு பாதிப்பு ஒரே ஒரு மூட்டு பாதிப்பு மட்டும்தான் வந்து தடையாக வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா அதற்கும் இது பரிந்துரை செய்யப்படுகிறது. ரைட். ஒருவேளை இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு பாதிப்பு இயல்பாகவே முடக்குவாதத்தில் ஒரு புறம் மட்டும் வந்து வரது வந்து கிடையாது. இது பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னீங்கன்னா எப்பயுமே வலது இடது புறங்கள்லாம் வந்து சேர்ந்தே பாதிக்கும். ஒருவேளை இவங்களுக்கு இந்த மூட்டு பகுதிகள் அதிகமான மூட்டுகளில் பாதிப்புகள் இருக்குன்னா கணுக்கால்லையும் இருக்குது, முழங்கால்லையும் இருக்குது, இடுப்புலையும் இருக்குது, ஸ்பைனல் கார்ட்லையும் வந்து இருக்குது அப்படின்னீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு ஜாயிண்டை செலக்ட் பண்ணி அதுக்கு தான் அவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்ணுவாங்க. எல்லா ஜாயிண்ட்டுக்கும் நம்மளால் வந்து பண்ண முடியாது. ரைட். ஸோ அந்த மாதிரி இவங்களுடைய பாடியோடைய ஃபிசிக்ஸ் எந்த மூட்டு சரி பண்ணுனா நாம் இவங்களுடைய நார்மல் ஃபிசிக்ஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிசிக்ஸை கொண்டு வர அளவுக்கு எந்த மூட்டை நம்ம வந்து சர்ஜிக்கல் கரெக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த அறுவை சிகிச்சையை பரிந்துரை செய்வாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு அறுவை சிகிச்சையில் பல மாதிரியான மருத்துவங்கள் இருக்குது. அறுவை சிகிச்சை முடிஞ்சதுக்கு அப்புறமும் நாம் அவர்களுடைய அந்த அன்றாட வாழ்க்கையின் தேவை, அவருடைய தொழில் ரீதியான சின்ன சின்ன வேலைகளுக்கு ஏற்றவாறு மூட்டு அசைவைகளை எல்லாத்தையும் நம்ம வந்து திரும்பி இயன்முறை மருத்துவத்தில் கொண்டு வர முடியும். ரைட். ஸோ இப்போ உங்களுக்கு இவ்வளவு மருத்துவமும் நம்ம வந்து இருக்குது. ஆனால் இதை நம்ம வந்து பிரச்சனையை வந்து வரவிடாமல் வந்து பார்க்குறதுக்கு என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை நாம் எடுத்துக்கிறலாம் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்பயுமே நம்மளுக்கு இந்த மருத்துவ ரீதியான பிரச்சனைகளை கையாளும் பொழுது வருமுன் காப்போம் அப்படின்றத நம்ம வந்து ஞாபகத்தில் வந்து வச்சுக்கிறணும். நமக்கு நம்மளுடைய உடலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் நம்மளுடைய அன்றாட வேலைகளை வந்து மட்டும் பாதிக்காது, நம்மளை மனதளவுலையும் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே பாதிக்கும். ஸோ அப்போ நம்ம இந்த மாதிரி பிரச்சனையை வந்து வரவிடாமல் இருக்கிறதுக்கு மூட்டு பகுதிகளில் ஏற்படக்கூடிய அந்த ஜாயிண்ட் இறுக்கத்தை, டிஃபார்மிட்டியை வரவிடாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து என்ன வந்து பண்ணலாம்? முதல் விஷயம், இந்த நோயினுடைய அறிகுறிகள், அதனுடைய தன்மை, அது எந்த மாதிரி டெவலப் ஆகும், அதெல்லாம் வந்து என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அப்படின்றத பற்றின ஒரு கம்ப்ளீட் ஒரு நாலேஜ் வந்து வேணும். இந்த மூட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு இதை பற்றின வந்து ஹெல்த் எஜுகேஷன் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இதற்கு தேவையான அடுத்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இவங்களுக்கு கடைபிடிக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும். முதல் விஷயம், மூட்டு பகுதியில் அசைவு குறைவதை நம்ம வந்து தடுக்கணும். வலி இருந்தாலும் இல்லைனாலும் ஜாயிண்ட் ஃபுல் ரேஞ்ச் மூமெண்ட்டு வர அளவுக்கு நாம் பயிற்சிகளை செய்யணும். இது நீங்கள் அருகில் உள்ள உங்களுடைய இயன்முறை மருத்துவரை அப்ரோச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்புக்கு ஏற்றவாறு அவங்க உங்களுடைய பயிற்சிகளுக்கு சொல்லி கொடுத்துருவாங்க. ரைட். ஸோ இதை தினந்தோறும் செய்யும் பொழுது மூட்டு பகுதியில் வலி இருந்தாலும் ஃபுல் ரேஞ்ச் மூமெண்ட் வந்து இருக்கும். இதை நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியும். ரெண்டாவது, நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய சில வேலைகள் இல்லாட்டி தூங்கும் பொழுது அப்போ நம்ம வந்து இந்த ரெஸ்டிங் பொசிஷன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த ரெஸ்டிங் பொசிஷனுக்கு வந்து போகும்போது அது நம்மளுடைய உடலில் ஒரு இம்ப்ராப்பர் பொசிஷனுக்கு கொண்டு போய் நிப்பாட்டும். அப்போ நம்ம வந்து அந்த இம்ப்ராப்பர் பொசிஷனில் இருக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ஒருவேளை ரொம்ப நேரம் உங்களுக்கு சேரில் உட்கார்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இடையில வந்து ஒரு டென் மினிட்ஸ், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லாட்டி தேர்ட்டி மினிட்ஸ் உங்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அந்த ஒவ்வொரு இன்டர்வலுக்கும் நீங்கள் வந்து எந்திரிச்சு ஒரு வாக்கிங் பண்ணிக்கிறணும். கையை காலை நல்லா அசைச்சு விட்டுக்கிறணும். ரைட். அசைவு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா மறுபடியும் இறுக்கம் ஏற்படுவது கொஞ்சம் தவிர்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக பொதுவாக இது குளிர்காலங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உடல் அதிக அளவுக்கு அந்த குளிர்ந்த நிலைக்கு மாறாமல் பார்த்துக்கிறணும். நம்மளுடைய ஒரு நார்மல் பாடி டெம்பரேச்சரை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு நாம் ஏதாவது பண்ணலாம். சாதாரணமாக காலில் நிறைய பேர் சாக்ஸ் போட்டிருப்பாங்க, கையில் க்ளவுஸ் போட்டிருப்பாங்க, ஸ்வெட்டர் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க, ஸ்டாக்கிங்ஸ் இந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வந்து குளிர்காலங்களில் நம்மளுடைய உடல் ரொம்ப அதிக குளிரை வந்து தாங்கக்கூடிய அளவுக்கு நிறையா உடைகள் இருக்குது. அந்த மாதிரி நம்ம வந்து போட்டுக்கிறலாம். அதற்கு அடுத்தபடியாக உடலை கதகதப்பாக வந்து வச்சுக்கிறதுக்கு தினமும் ஹாட் வாட்டர் பாத் எடுக்கிறது நல்லது. இன்னும் குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய சில பகுதிகளெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரூம் ஹீட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியாக வந்து வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய உடல் குளிர்ந்த நிலைக்கு போகாமல் நம்மளுடைய உடல் ஒரு சமநிலையான வெப்பநிலையை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்து இருக்கும். ஸோ இதனால் மூட்டு இறுக்கம் ஏற்படுவதும் வலி அதிக அளவுக்கு வர்றதையும் நம்ம வந்து தவிர்க்க முடியும். அதற்கு அடுத்தபடியாக வீட்டில் நாம் அன்றாடம் செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலைகளில் நம்ம ஒவ்வொரு நாளும் சில பிரச்சனைகளை நம்ம வந்து எதிர்கொள்ள வேண்டியது வந்து இருக்கும். அதனால் அந்த வேலையை நம்ம வந்து செய்கிறதா அவாய்ட் பண்ணக்கூடாது. ஒருவேளை இந்த சின்ன சின்ன வேலைகளை செய்வதற்கு மூட்டு பகுதியில் வலி ஏதாவது இருக்குது அப்படின்னீங்கன்னா ஹோம் ரெமெடிஸ் உங்களுக்கு நிறையா வந்து தெரியும். வீட்டில் சுடுதண்ணி வந்து ஒத்தரம் வைக்கலாம், ஹாட் வாட்டர் பாத் வந்து எடுத்துக்கிறலாம், ஹீட்டிங் பேடை போன்ற உபகரணங்களை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு இயன்முறை மருத்துவரின் ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் வீட்டிலேயே வேக்ஸ் தெரப்பி எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டுட்டு அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். உங்களுக்கு தேவையான நிறைய ரெக்ரியேஷன் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது எப்பயுமே வந்து வச்சுட்டு உங்களோட உடல் ஒரு ஆக்டிவான ஸ்டேஜிலே மெயின்டைன் பண்ணலாம். இந்த மாதிரி நாம் பல விதமாக நம்மளுடைய உடல் இறுக்கம் ஏற்படாமல், டிஃபார்மிட்டி ஏற்படாமல் நம்ம வந்து இதை தடுக்க முடியும். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.